உன்னால் தான் வந்து பிரச்சனை வந்து காமிக்கிறாங்க. ஏன் வந்து எல்லா ஊர்லயும் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவரே
சமாதானமா கேட்டு அவர்கிட்ட போய் தலைவருன்றது மரியாதை கூட இல்லாம தரக்குறைவான எவ்வளவு தரக்குறைவா பேசுறாங்க பாருங்க.
தலைவர் ஓத்தம் அடிக்க வரான் சார். அவரு இருக்காவ
பேசிட்டு அவர்கிட்ட சமாதானம் பேச ஒரு தலைவர் லேடிஸ் எப்படி
மன்னிப்பு கேட்கற சொல்றாரு சார். ஊர் போய் அவங்க நாலு பேர் மன்னிப்பு கேட்கணும் சார். அவரே சொல்றாரு சார், வேற யாரும் சொல்ல சார். நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்கறேன், கல்லு போடுவேனா
கல்லு போடுவானா?
ஈகோ பாத்துன்னு ஏங்கிறீங்க, ஈகோ பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தரக்குறைவா பேசுறாரு.
நாங்க எங்க வழி விடு, ஏதோ போனா போதுன்னு வழி பண்ணி இருக்க பாக்குறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
ஈகோ நாங்க ஏன் அவங்க கிட்ட போய் கெஞ்சி வாங்கணும் இடத்த?
அவரு கேட்கிறார் சார்.
நான் சர்வர் வச்சு அளந்துட்டேன், நான் கரெக்டா போட்டுக்கிறேன்.
சரி, அவன் அந்த அந்த இடத்துக்கு அவன் ஏன்னா பட்டு இது வச்சுருந்தானா தட்டு
அவங்க தாய் பத்திரம் வச்சுருக்கிறாங்க சார்.
ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லை சார்.
டாக்குமெண்ட் வந்து பட்டா எல்லாம் கிடையாது, தாய் பத்திரம் வச்சுருக்கிறாங்க. சர்வர் கிட்ட சர்வர் எடுத்து அவரு டாக்குமெண்ட் காமிச்சா ஒன்பது சென்ட் இருக்குது. இவங்க கிட்ட இருக்கிறதுல வந்து ஒன்பதே கால் சென்ட் இருக்குது. அவர் சர்வர் என்னன்றாரு, ஏன் இது வச்சுதான் நான் ரெக்கார்டு வச்சு அளக்கணும், அளக்காத, ஏன் இது வச்சு அளந்தா அல, இல்லைன்னா
ஆமா, என் பத்திரத்தை வச்சு ஆளு
அவர் மட்டும் போச்சிருக்கா சார்.
கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க.
சார் அவங்க கவர்மெண்ட்
பத்து சென்ட் எக்ஸ்ட்ரா போடணும்.
சரியா எல்லாரையும் அனாவசியமா திட்டுறாங்க.
சொல்றாங்க சார். அவங்க அதிகாரி நிக்கிறான் சார் கம்முன்னு. அதிகாரி கேட்கறான் சார், அதிகாரி கம்முன்னு இருக்கிறான் சார்.
அங்கெல்லாம் இருந்தா சண்டை வரும் சார்.
எஸ்ஐ சார் அமைதியா இருக்கிறாரு.
அடித்தடி எல்லாம் வரக்கூடாது.
நான் கூட சர்வேயர்கிட்ட சொல்றேன், உன் வேலை என்ன அளந்து சார், இது வரையும் தான் இடம் சொல்லிட்டு
இப்படி பிரச்சனை வரனால தான் நாங்க இங்க வந்துக்கிறோம் சார். நாங்க அங்க இருந்தா பிரச்சனை வர மாதிரி இப்படி வந்து முடிச்சுட்டு போனோம்னு
கல்லு போடு சார், நான் நிக்கிறோம்.
போயினே இருங்க, மீதி நாங்க பாத்துக்கிறோம்னா கூட அளக்கவே இல்லை.
அழகா இல்ல, அழகா விட மாட்டேங்கிறாங்க.
அளக்காதீங்கன்றாங்க.
அளக்க விடலையாப்பா?
அழகா விடல.
காவல்துறையே ஒத்துழைப்பு கொடுத்து அளக்க விடல அவங்க.
அதாவது அவங்க பக்கத்துல வச்சுதான் அழகணுமா, சர்வே வச்சுக்கிற பக்கத்துல அறக்க அளக்க கூடாதான்.
நாலு அளந்து பிரச்சனை முடிஞ்சிருக்கும் சார்.
அவங்க சொல்றது அதுதான் இப்போ.
சாலையே முடிஞ்சிருக்காரு அளந்துதான் முடிஞ்சிட்டு அந்த ப்ராப்ளமே முடிஞ்சிருக்கும்.
ஆனா அவங்க அழகா விடல அவங்க. இல்ல சார், அவங்க நாலு பேரு நாலு லாரி வந்தா சொல்றேன், நாலு பேர் நானூறு பேர் வந்தா சார். அவங்க ஒண்ணுமே இல்ல. ஏன்னா அது நடக்கக்கூடாதுன்னு தான் முறையா நாங்க பண்ணுகிறோம்.
ஊருக்குள்ள சண்டை வேணாம் தான் சார் இப்படி பார்த்து இட்டுன்னு போனேன்னு வந்தோம் சார்.
இப்போ ஊருக்காக ஒரு குடும்பம் இது தப்பு இல்லை சார். எல்லாமே இதுதான் சார்.
முறையா வந்து நேரா கலெக்டர் ஆஃபீஸ் போயிருந்தா கலெக்டர் ஆஃபீஸ் கலெக்டர் வந்து
பிரச்சனை வரக்கூடாது சார். சார் சார் வந்து கல் போட்டாங்க சார்.
ஹைவே விளையாட்டு சமாச்சாரம் ஒரு கேஸ் போட்டு விட்டான்னு வச்சுக்கோங்க, காலத்துக்கு கோர்ட்டுக்கு திண்டி தேவையா உங்களுக்கு?
பிரச்சனை தெரியுமா? எல்லாமே ரெண்டு பேரும் அவரும் ஒரே கம்யூனிட்டி, நாங்களும் ஒரே கம்யூனிட்டி.
ஆமா, அவங்க மேலே போடுவாங்க.
அதான் பிரச்சனையே. இல்ல சார், இல்ல
இந்த பிரச்சனை காட்டும் போது அவங்க மேலே தான் கேஸ் போடுவாங்க. இந்த பிரச்சனை காரணம் யாரு? ஏன் இவங்க ரோட்டுக்கு வராங்க?
எங்களுக்கு வந்து காவல்துறை வந்து சரியான ஒத்துழைப்பு கொடுக்கல சார், மரியாதை இல்லை சார்.
சார் ஒண்ணு சார், கல் எடுத்தா போதும் சார்.
தலைவரை வந்து அனாவசியமா பேசும்போது அவங்க காவல்துறை
ஃபைனலா எதுவுமே நாங்க ஆக்ரோஷம் பண்ணதோ சண்டை போதும் எதுவுமே இல்லை
தலைவரை
எந்த ஒரு இதுவும் கேட்கல,
சார். இப்ப அந்த கல்லு எடுத்துடும் சார், அவ்வளவுதான்.
பேசுறாங்க சார். எஸ்ஐ சார் நின்று வேடிக்கை தான் பார்த்துன்னு இருக்கிறாங்க.
அந்த கல்லு எடுத்துட்டாங்கன்னா நாங்க பாட்டு போயிடுவோம் சார்.
எதுவுமே பேசல சார்.
இந்த ஜனம் போயிடும் சார்.
வாடி போடின்னு பேசுறாங்க, கை நீட்டி பேசுறாங்க.
யாரும் எதுவும் பேச மாட்டோம் சார்.
ஒரு தலைவர் ஏன் பேசுறானாக்கா, தலைவர்னாக்கா அப்படின்னா அப்படி.
ஒரு தலைவரே உங்க ஓத்தம் என்ன கேக்குறான் சார்.
தலைவரை ஒரு லேடிஸ் நானும் பேசுறேன், எனக்கு சாமர்த்தியம் இல்லை.
எஸ்ஐ இருக்கா நாங்க தான். இவங்க கை கை கட்டி பேசணும், அவங்க கை கட்டி பேசணுமா?
எனக்கு பத்து பேர் பேசணும் அவசியம் இல்லை சார். பத்து பேருக்கு பேசுறதுக்கு எனக்கு தைரியம் இருக்குது. என்ன வந்து ஒரு பொம்பளை பேசினா அப்ப என் புருஷன் வந்து கேட்க மாட்டாங்களா?
கவர்மெண்ட் ரூல்ஸ்
நீ யார் வந்து பேசுறதுன்னா ஒரு பொண்டாட்டி அனாவசியமா பேசுனா புருஷன் பார்த்துட்டு இருப்பாங்க.
இந்த வார்த்தை அந்த வார்த்தை இல்லை சார்.
கெட்ட வார்த்தை எல்லாம் பேசினாங்க சார் அனாவசியமா.
இந்த வார்த்தை அந்த வார்த்தை இல்லை.
அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும்.
அதிகாரி அமைதியா தான் நின்னு வேடிக்கை பார்க்கறாங்க.
நான் அமைதியா தான் நின்று போகணும் சார்.
எங்களுக்காக வந்தவங்க அமைதியா தான் சார்.
நான் என்ன அவங்க அசிங்க பத்துனுக்கு அவங்க பதில் கொடுக்கணும்.
அப்படியே தான் நிக்கிறாரு சார். ஒரு காவல்துறை வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தான் சார்.
காவல்துறை வந்து தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல.
காவல்துறை எங்களுக்கு அதட்டு ஒரு குரல் கொடுக்குறப்ப சைலண்டா இருப்பாங்க.
பேசுனதுக்கு எதுவோ வார்த்தை, தலைவர் அந்த வார்த்தை பேசாதீங்கன்னே சொல்லல.
ஆமா, கரெக்டா ஒரு டியூட்டி பாக்குறதுனால
அவரு தலைவரையே போமா எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டேன்னா ஊர் மக்களை கூட்டிட்டு வந்தது வந்து ஊர் மக்கள் தான் தலைவரை கூட்டிட்டு வந்தாங்க.
யாரும் பேசக்கூடாது பேசுறாங்க.
தலைவர் ஊர் மக்களை கூட்டிட்டு வரல. எனக்கு ஒன்றும் இடம் இல்லை சார். அது ஊருக்கு எல்லாருக்கும் அவங்க தான் வந்து தலைவரே இந்த மாதிரி பிரச்சனை வாங்கன்னு எங்களை கூட்டிட்டு வந்தாங்க சார். நல்லது செய்யறதுக்காக தான் நாங்க ஊருக்கு வந்தோம், கெட்டது செய்யறதுக்கு வரல. நான் இப்ப கூட சொல்லுவேன் சார், காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. தலைவர் அசிங்கப்படுத்தும் போது பார்த்துன்னு தான் இருந்தாங்க.
அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். எங்களை கேட்ட வார்த்தைகளை எனக்கு பதில் கொடுத்துதான் ஆகணும். அவ்வளவு பேசும்போது எங்க வீட்டுக்காரங்க எதுவுமே பேசல, அமைதியா தான் நின்னுந்தாரு. அனாவசியமா பேசுற வரைக்கும்
வெங்கடேசன் என்ன தெரியுமா சொல்லிட்டாருங்க, அவங்கள இந்த அம்மாவும் இன்னொரு அம்மாவும் அடிக்க போனதை வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்றாங்க.
அவர் சொல்றாருங்க, உங்க மேல அச்சாங்களாமா, ஏமா தலைவர் அடிப்பாங்கன்னு கேட்கல, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு கேக்குறாரு. இதுவா ஒரு போலீஸ்கார் பண்றது?